ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பசுவை பத்தின அரிய பல உண்மைகள்லாம் பார்க்கலாம். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுனால நமக்கு நாம செய் அறியாம செஞ்ச பாவங்கள்லாம் போயிடும். அதாவது கொலை, திருடல் இதெல்லாம் ஏற்படுறதுனால ஒரு பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவோம். அந்த பிரம்மஹத்தி தோஷங்கள் விலகிடும். நீண்ட நாட்களா திதி கர்மா இந்த மாதிரி செய்யாம இருந்தாலும், அவ குடும்பத்துல வேற யாரு எந்த தலைமுறைக்காரா செய்யாம இருந்தாலும் அந்த பித்ரு தோஷங்கள் நீங்கும். அதுல பதினாறு கட்டு அகத்திக்கீரை ஒரே தரம் வாங்கி கொடுத்தாக்க பித்ரு தோஷம், நீ அன்னைக்கு செஞ்ச பாவங்கள் எதுவுமே உன்னை அண்டாது. பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செஞ்சா பூலோகத்தை பிரதட்சணம் பண்ணின பலன். அதே மாதிரி அந்த புண்ணியமும் நமக்கு நிறைய கிடைக்கும். பசுவுக்கு அவ்வளவு சம்ரட்சணை. அந்த காலத்துல கிராமங்கள்ல பசுமாடு வச்சிருப்பா, எரும மாடு வச்சிருப்பா, வில்வண்டி வச்சுருப்பா, அப்புறம் கட்டை வண்டி வச்சிருப்பா. இதெல்லாம் வந்து விவசாயத்துக்கும் வச்சுருப்பா, இதுவும் வச்சுருப்பா. அவெல்லாம் முக்கோடி தேவர்கள் பசு கிட்ட இருக்கா. முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுவை பூஜிக்கிறதுனால எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவா உனக்கு. அந்த மாதிரி பசுவை பூஜிக்கிறதுனால பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லாருமே அவளோட புண்ணிய பலன் உனக்கு கிடைக்கும். அதே போல ஒரு முறை பிரதட்சணம் செஞ்சா, ஒரு பூலோகத்தை ஒரு முறை பிரதட்சணம் பண்ணா அந்த பலன் ஒரு முறை பசுவை. இது மாதிரி நீ பத்து தடவை செஞ்சு அந்த மாதிரி பண்ணினா இன்னும் எவ்வளவு பலன் கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க. பசு சாப்பிட்றதுக்கு சாதாரண புல்லு கொடுத்தாலும் பசுவோட கழுத்துல அப்படி அப்படி நம்ம தடவி விடுவோம், வாடா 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 வாடா. அது அப்படி செஞ்சு கொடுத்தா எப்பேற்பட்ட கொடிய பாவங்களும் விலகிடும். பசுக்கள் மேய்ந்துட்டு சாயங்காலம் வருது இல்லையா, சந்தியா கால நேரம், அந்த கோ துளி அந்த கால்லேருந்து படுற அந்த தூசு துப்பட்ட அப்படியே வந்து உனக்கு மேலே பட்டுதுன்னா ஒரு புண்ணியம். அந்த புண்ணியம், அந்த எட்டு வகை புண்ணியம் நம்ம உடம்புல சேர்ந்துடுமா. அந்த எட்டு வகை புண்ணியம் என்ன அந்த புழுதி அப்படின்னா அதோட தூசியத்தான் அந்த காலத்துல மாமன்னர்கள்லாம் அதை என்ஜாய் பண்ணான். அதனாலதான் அவ சாயங்காலம் வீதி உலா வரும்போது இதெல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வீடு திரும்புறதுக்கான நேரம். கண்ணனும் அதே அதே தானே செஞ்சார்.
மாடு மேய்க்கும் கண்ணே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறது சாயங்காலம் ஆறு மணி. இந்த மேய்ச்சலை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பும்போது அப்போ பண்ணுவா, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவா. பால், பசு, நெய், தயிர் எல்லாம் நைவேதனம் பண்ணுவோம். அதே மாதிரி பசு வசிக்கிற இடத்துல அதை அங்கே செய்கிற நாம பூஜை, மந்திரம், ஹோமங்கள் எல்லாமே பல மடங்கு புண்ணியம் தருமா உனக்கு. அதே போல நம்ம கண்களுக்கு தெரியாத மிருத்யு, யமன் அந்த பயங்கள்லாம் பசுவோட கண்ணுக்கு தெரியுமா. அதனாலதான் பசு கண்களுக்கு கூட அந்த யம தர்மர்கள் அது ஒரு மாதிரி கத்தும். அன்னைக்கு யாராத்துலயான இறந்து போப்புறா அப்படின்னா அந்த பசு கத்தும். சில சமயம் நாய் குறைக்கிறது, அழறது, ஊழைடுறதுன்னு சொல்லுவோம். ஐயையோ பயமா இருக்கேன்னு கூட சொல்லுவா அந்த காலத்து மனுஷாலாம், ஏன் இது கத்துறது இப்படி அப்படின்னு. அந்த மாதிரி ஒருத்தர் இறந்த பின்னாடி பூலோகத்துக்கு போறாருன்னு வைங்க. அப்போ அவ ஒரு நதியை கட கடக்கணுமா. அது என்ன மாதிரி நதி அப்படின்னா மலம், அந்த மாதிரி சளி, கபம், எச்சல், துப்பல், அந்த மாதிரி ஒரு நதியை கடந்து போகும்படியா இருக்குமா. இந்த கோதானம் செஞ்சவா முன்னாடி அந்த பசு அங்க வந்து உனக்கு அதோட வாலை பிடிச்சுட்டே நம்ம அந்த நதியை கடந்துடலாமா. எப்பேற்பட்ட ஆச்சரியம் பாருங்க. நீ இங்க பண்றது அங்க உனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனாலதான் புண்ணியம் செய்ய, நிறையா தர்மம் செய்ய, தர்மம் தலை காக்கும்னு சொல்றோம். தானம் தர்மம் பண்ணு, கேட்டாலோ கேட்கலையோ உன் மனசுக்கு தோன்றதோ செய்யின்னு சொல்றோம். அன்னதாத்தா சுகினோ பவந்துன்னு சொல்றோம். இப்ப இந்த கோதானம் செய்யறதுனால அதோட வாழை பிடிச்சுட்டே நாம அந்த பாவங்கள் எல்லாத்தையுமே நம்ம கடந்துடலாம். ஏழு உலகத்தை கடக்கணும், பூலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு போனா அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் கருட புராணத்துல இருக்கு. எந்த ஒரு விஞ்ஞானமும் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சாலுமே நமக்கு இந்த பசு இருக்கிறதுனால பசுவோட மூச்சு காத்து, பசுவோட தூசி துப்ப எது மேல பட்டாலுமே அந்த இடமே புண்ணியம் ஆயிடும். நம்ம புண்ணியார்ஜனம் பண்ணுவோம், கோ மூத்திரத்தை தானே எடுத்துன்னு வரோம், அந்த எடுத்துன்னு வந்து எல்லா இடத்துலையும் தெளிக்கிறோம் புண்ணியார்ஜனத்துக்கு. அதுக்கே அவ்வளவு கிருமி நாசினி, அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு இது இருக்குன்னா சாதாரணமாக கோதானம் பண்றவா எப்பேற்பட்ட பலனை அடையணும். அவளுக்கு பூலோகத்துல அப்பேற்பட்ட பதவி கிடைக்க போறது. அதனால கோ சம்ரக்ஷணம் அப்படின்னு யார் எது கேட்டாலும் அமாவாசை, பௌர்ணமி, உங்க பர்த்டே கேக் வெட்டி கொண்டாடுறதுக்கு பதிலாக அந்த மாதிரி போய் கோஷாலைகளுக்கு போய் அவளுக்கு ஒரு புல்லுக்கட்டு, சாப்பாட்டுக்கு ஒரு வண்டி வைக்கலுக்கு, இந்த மாதிரி நீங்கள் கம்பல்சரியாக நீங்கள் உங்களை போய் அதில் இன்வால்வ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ஜென்மா நமக்கு கடை தேடுறதுக்கான முக்கியமான வழி, ஈஸியான சுலபமான வழி. பித்ரு தோஷம் நீங்கிறது அப்படின்னா யாரான்னு செய்ய மாட்டேலா? பதினாறு கட்டு போட்டேல்னா உங்க பரம்பரையில எத்தனை பேர் செஞ்சிருந்தாலோ விட்டிருந்தாலோ அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. இப்பேற்பட்ட புண்ணிய பலனை தரக்கூடிய இந்த கோதானத்தை, கோ சம்ரக்ஷணத்தை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கா. திருச்சி ஸ்ரீரங்கத்துல அனுஷ மகான் கோஷாலையில திருமதி அகிலா வெங்கடேஷ் இதெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ அப்பத்திலேருந்து பண்ணிட்டு இருக்கா. ஒரு பசுமாடு தான் இருந்தது, இப்போ அது இன்னைக்கு இருபத்தஞ்சு பசுமாடு கண்ணுக்குட்டி ஆயிடுறது. அப்படி பண்ணிட்டு இருக்கா. அங்கதான் நடக்கிறது எல்லாம். சுமங்கலி பூஜையா, பெரியவா பூஜையா, அனுஷ பூஜையா, சுமங்கலி பிரார்த்தனையா, சுமங்கலி பூஜையா, தம்பதி பூஜையா, அத்தனை ஹோமம், அத்தனை வேத கோஷம் எல்லாம் நடக்கிறது. அப்போ எப்பேற்பட்ட பலன் கிடைக்கும். அட்டன் பண்ணினவா, அதை காதால கேட்டவா, அந்த இடத்த போய் மிதிச்சவா, இந்த கோபூஜை பண்ணினவா, அவளுக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும்னு நீங்கிறத யோசிச்சு பார்க்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். திருமதி அனுஷ மகான் கோஷால திருமதி அகிலா வெங்கடேஷை நீங்க தொடர்பு கொண்டு இந்த பூஜையெல்லாம் நீங்க சொன்னெல்லாம் செஞ்சு தருவோம். அவளுடைய அலைபேசி எண் mobile number nine five double zero three one zero eight five nine. அமாவாசை, பௌர்ணமி, உங்களுடைய விசேஷ தினம், அகிலாண்டேஸ்வரி, திருச்சி அகிலாண்டேஸ்வரி பஞ்சபூத ஸ்தலங்கள் இல்லையா, அதுக்கும் பால் கொடுக்கறதுக்கும் அவ ஏற்பாடு பண்றா. இவா இங்க கறக்கிற பசுமாட்டிலேருந்து அங்க ஒரு அஞ்சு லிட்டர் போறது, அதுக்கும் ஏதோ சார்ஜஸ் பண்றா. நீங்க அதை கேட்டு விசாரிச்சுக்கோங்க. Nine five double zero three one zero eight five nine. இப்பேற்பட்ட பசுவோட புண்ணிய பலனை எல்லாரும் அனுபவிக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.